இன்றைக்கி வியாழக்கிழமை கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு காலையிலே கோவிலுக்கு கிளம்பிட்டோங்க. எங்கே போகிறோன்னா திருப்பட்டூர் போகிறோம். பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். காலையில் 3:30 மணிலேருந்து மழைங்க. இருந்தாலும் நாங்கள் கிளம்பிட்டோங்க. ஆனால் போகிற வழியில் ஒரு கோவிலை பார்த்தோங்க. இது என்ன கோவில்னா அரங்கேற்ற ஐயனார் கோவில். தமிழ்நாட்டில் ராஜ கோபுரத்துடன் அமைஞ்ச ஐயனார் ஆலயம் இது ஒன்று தான்னு சொல்கிறாங்க. திருப்பட்டூர் ஊருக்குள்ளே நுழையும் போதே இந்த ஆலயத்தை நீங்கள் தரிசிக்கலாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்து ஒருத்தவங்க வேண்டுதல் வச்சா 90 நாளில் அந்த வேண்டுதல் நிறைவேறுமாங்க. அப்படி நிறைவேறிட்டா ஐயனாரோட வாகனமான யானைக்கு முன்னால் இந்த சிதற தேங்காயை உடைக்கிறாங்க. கோவிலில் ஃபஸ்ட் டைமாக தேங்காய் உடைக்கிறாங்க. என்னாலே சிரிப்பை அடக்க முடியல. நாங்களும் பொதுவாக செதற தேங்காயை உடைச்சி கோவிலுக்குள்ளே நுழைஞ்சிட்டோங்க. இந்த கோவில் பற்றி இன்னும் தெரிஞ்சிக்க இந்த கோவிலில் உள்ள பூசாரி ஐயா கிட்ட கேட்டோங்க. அவரும் இதை பற்றி அழகாக விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை நீங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இது வந்து ஐயனார் கோவில். ஐயனார் அப்படின்னாலே இப்போ ஐயனார் கோவில் அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். ஆனால் உள்ள இருக்கிறது தர்மசாஸ்தா தான். 100க்கு 90 கோயில் இருப்பார். பூர்ணகலா புஷ்பலாம் வாசமேத தர்மசாஸ்தா தான் இருப்பார். தர்மசாஸ்தா அப்படின்னா எல்லா ஊர்லேயும் கையில வந்து சாட்டை இல்லைன்னா தாமரைப்பூ தான் வச்சுட்டு இருப்பார். ஆனால் இங்கே உள்ள மூலஸ்தானத்தில் இருக்க தர்மசாஸ்தா இந்த பக்கம் இருக்கிற கையில இடது கையில ஓலைச்சுவடி வச்சுட்டு இருக்கார். அந்த ஓலைச்சுவடி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிய புராணத்துல வந்து ஞானவுலா பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிகத்தை வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் நேரடியாக திருக்கைலாயமே போய் சிவபெருமானுடைய பாடிட்டு வராரு. அங்க பாடப்பட்ட அந்த பதிகத்தை சுவாமி ஓலைச்சுவடியா கையில வாங்கிட்டு வந்து பூலோக மக்களுக்காக இந்த ஸ்தலத்துல தான் அரங்கேற்றம் பண்ணியிருக்கார். அதனாலதான் சுவாமியோட இன்னொரு பேர் அரங்கேற்ற ஐயனார் அப்படின்னு சொல்றது. 3400 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட பழமையான கோவில். அந்த யானை கிட்ட நம்ம என்ன வேண்டி பிரார்த்தனை பண்ணி தேங்காய் உடைக்கிறோமோ அந்த பிரார்த்தனை வேண்டுதெல்லாம் 90 நாள்ல சுவாமி நல்லபடியா நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது அந்த கோவிலோட விசேஷமே. நன்றி.
அப்படியே கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே இருந்து ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்தாச்சு. அங்கே அர்ச்சனை பண்ணால் அர்ச்சனை தட்டும் வாங்கியாச்சு. இங்கே என்ன ஸ்பெஷல்னா அர்ச்சனை தட்டில் மஞ்சள் துண்டு வச்சு தராங்க. அப்படியே கோவிலுக்குள்ளே போய் சாமியும் தரிசனம் பண்ணி கிளம்பிட்டோம்.